ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங்க்கான பர்ச்சேசிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து என்னென்ன வாங்கியிருக்கோம், இப்போ எந்தெந்த பில்டிங்க்கு வந்து நம்ம போட போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வளவு, ரெண்டாவது வந்து கருப்பணங்கோயில் பள்ளம், இந்த ரெண்டு சைட்டுக்கு தான் வந்து நம்ம மெயினாக வந்து மெட்டீரியல் எடுத்ததா எடுத்ததே வந்து அதுக்கு தான் எடுத்துருக்கிறோம். இப்போ வந்து என்னென்ன எடுத்துருக்குறோம், அது என்னென்ன ஃபிட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸு ஃபுல்லாக இந்த பாக்ஸு ஒன்று ரெண்டு, அது போக அங்கே ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அது போக இந்த நம்ம இந்த ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாகவே மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு வந்து பர்ச்சேசிங் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்தது வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு பில்டிங் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம் ஜாமானம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன எடுத்து வச்சிருக்கிறோம்னா வால் மிக்சர் எடுத்து வச்சிருக்கோம். இது என்ன பட்ஜெட் வீடு அப்படிங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மி. அப்புறம் அது போக வந்து நம்ம இன்னர் டியூபு, அப்புறம் வேஸ்ட் கப்ளர், அப்புறம் வேஸ்ட் கப்ளர் சாரி இதுதான் வந்து வாஷ் பேசன், போல்ட் நட்டு, அப்புறம் டப்லன் டேப்பு, அப்புறம் டூ வே கீழே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னா two way angle cock, two way tap, அப்புறம் சிங்க் டேப்பு இதெல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பாத்ரூம்க்கான ஃபிட்டிங்ஸ் வந்து இதில் இருக்குது. ஓகேங்களா. அடுத்தது வந்து நம்ம கிழக்கு வளவு பில்டிங்க்கு வந்து நம்ம வந்து மொத்தம் வந்து நாலு அஞ்சு பாத்ரூம் வருது. இப்போ அஞ்சு பாத்ரூம்க்கு வந்து நாலு வால் மிக்ஸ் எடுத்துருக்கோம். அதுவாக வந்து ஹெல்த் ஃபேஸ் செட்டு, அதுவாக லாங் பாடி டேப் எல்லாமே எடுத்திருக்கோம். அப்புறம் அதுவாக பார்த்திங்கன்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது வந்து நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஏங்கிள் காக்கு, அடுத்தது வேஸ்ட் கப்ளிங், அதுக்கப்புறம் டூ ஆங்கிள் காக்கு, அதுலேயே டூ வே டேப்பு. அடுத்தது நம்ம ஹெல்த் ஃபேஸ் செட்டு. இது ஃபுல்லாக வந்து சிபியில் வந்து இல்லாமல் எங்களுக்கு பிவிசியில் தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே வந்து சில்வரில் மாட்டிட்டு பிவிசி மாட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. பார்ட்டிட்டு எதுவும் பேச முடியல. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து அதை வந்து பர்ச்சேசிங் வந்து சிபி கோட்டிங்லேயே வந்து பண்ணியாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் பழைய ஸ்டாக்கு. இந்த இது மட்டும்தான் நான் வந்து இந்த ரோ மட்டும்தான் வாங்கினோம். அதுபோக இந்த ரோ இந்த ரோ வந்து வேறு பிராண்டில் வந்து நம்ம டூ வே ஆங்கிள் காக்கு, two way tap இது ரெண்டு வாங்கியிருக்கோம். அப்புறம் அதுவாக வந்து நம்ம கார்னர் செல்ஃப், இது வந்து கார்னர் செல்ஃப், இது வந்து பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு கார்னர் செல்ஃப் தான் இது. அப்புறம் இது வால் மிக்சர் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு போக மீதி இருக்கிறது தான் மேலே எடுத்துருக்கோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம வால் மிக்சர் செட்டு இது இது வந்து நம்ம பேலன்ஸ் இருக்கிற வால் மிக்சர் செட்டு. இதெல்லாம் வந்து பழைய ஸ்டாக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுவிட்ச் சீட்ஸ் எல்லாம் வந்து நம்ம இதில் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாகவே சுவிட்ச் சீட்டாஸ் தான். அப்புறம் அதுவாக வந்து நம்ம இங்கே பர்ச்சேசிங் வந்து இது தனியாக ஒரு பில்டிங் ஃபுல்லாக வாங்கியிருக்கோம். இது நம்ம இன்ஜினியர் சார் பில்டிங், இது ஃபுல்லாகவே வந்து தனியாக எடுத்து வச்சிட்டோம். இதில் வந்து நம்ம அடுத்து ஓப்பன் பண்ணும்போது நான் என்னென்ன வாங்கியிருக்குன்னு சொல்கிறேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம இன்னொரு பில்டிங், அதாவது இப்போ கட்டிட்டு இருக்கிற சத்தியில் ஒரு பில்டிங் ஆகிட்டு இருக்குது. அதுபோக வந்து எங்கள் காங்கை ரோட்டில், சென்னிமலை டு காங்கை ரோட்டில் வந்து பசுபட்டி பசுபட்டி பிரிவில் வந்து பில்டிங் எல்லாம் ஆகிட்டு இருக்குது. அதுக்கான ஜாமானும் வந்து நம்ம தயாராக வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து நம்மளுக்கு லாங் பாடி டேப்பு. இப்போ லாங் பாடி டேப் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ இதில் வந்து இப்போது புதுசாக என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த இது வந்து நம்ம இதில் வந்து இதை வால் மிக்சர் செட் இல்லாமல் இதில் இதில் எல்லாம் வந்து டைவர்ட்ரு, அப்புறம் வந்து வால் மவுண்டிங் பேசினுக்கான ஐட்டம் எல்லாமே வந்து நம்ம இதில் வாங்கியிருக்கோம். அப்புறம் அதில் போக புதுசாக வந்து நம்ம ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது. இது என்ன அப்படின்னு வந்து பார்ப்போம். அப்போ வெயிட்டே வந்து ஃபுல் வெயிட்டாக இருக்குது. மேலே பார்க்கும்போதே உங்களுக்கு கொஞ்சம் தெரியும். இது என்னென்னா நம்ம சவர் சவர் தான் இது. இப்போ வந்து எல்லா இதுலேயுமே வந்து நம்ம மாட்டுறது நாலுக்கு நாலு சைஸில் தான் மாட்டுவோம். இது வந்து நம்ம ஒரு அடி சவர் வாங்கியிருக்கோம், ஒன்றுக்கு ஒன்று. பார்த்தாவே சும்மா ஜம்முன்னு இருக்குது. Wow, weight full weight. இது கம்பல்சரி வந்து நம்ம ப்ரெஷர் மோட்டர் வா மாட்ட வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு எல்லா ஹோல்ஸ்லேயும் தண்ணி வருமானு தெரியல. பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. வெயிட் ஒரு கையிலேயே தூக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வெயிட் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ், பிரச்சனை இல்லை. இது அதாவது ஓரளவுக்கு இது வந்து ரேட் வந்து மீடியமான ரேட்டு. நம்ம ரொம்ப பிராண்டுன்னு போனோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு இது பண்ண முடியாது. அதாவது எக்ஸ்பென்ஷன் வந்து தேவையில்லாமல் நமக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து இது கொஞ்சம் ரேட்டு மீடியமாக இருக்கிற மாதிரி கேட்டு, அதாவது கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கிற மாதிரி, அதாவது குவாலிட்டி வந்து நல்லா இருக்கிற மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓகே, இதுதான் வந்து நம்மளுக்கு நியூவாக பண்ணியிருக்குது. அப்புறம் அதுவாக சல்லடை, அதாவது ஜாலி பாத்ரூமில் வந்து சல்லடை வைக்கிறதுக்கு வந்து இப்போ லேட்டஸ்ட் டைப்பில் இந்த டைப்பில் வாங்கியிருக்கோம். முதல்ல எல்லாம் வெறும் ரவுண்ட் டைப் தான் வச்சுட்டு இருந்தோம். ஆனால் வந்து இப்போது ஒரு சிலர் வந்து அதை வந்து சைடெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி கேட்குறாங்க. அதனால் வந்து நம்ம அந்த டைப்லேயே எடுத்துருக்கோம். பிரிக்கவே முடியல, முடியவே இல்லை. இப்போ பிரித்து காட்டுற பாருங்க. நான் கூட ஓப்பன் பண்ணது இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதுவே பிரிப்போம். ஓகே, வாவ், கலர் சூப்பராக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது போக வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த நேரம் ஒரு காடி மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த காடியை வந்து நம்ம இதுக்கு நேர் கொண்டாந்து இப்படி தூக்குனா தான் வரும். ஆனால் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு காடி இருக்குது, அதுக்கு நேர் கொண்டாந்தா தான் வரும்னு நினைக்கிறேன். வரமாட்டேங்குதே. ஆ வந்துச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னா இது ஒரு பிளேட்டு. இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறது டைல்ஸில். அது போக அதுக்கடுத்தது வந்து இந்த ஜாலி வந்து மறுபடியும் ஃபிட் பண்ணணும். ஓகேங்களா, நல்லா பல பலன்னு மின்னுது, சூப்பராக தான் இருக்குது. ஃபிட்டிங் பண்ணுறப்போ நம்மளுக்கும் கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, சரி, இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லேட்டஸ்ட்டாக ஏதாச்சும் இருந்ததுனாலும் வந்து நம்ம வீடியோவில் அடுத்த டைம் கண்டிப்பாக போடுறேன். இப்போது இது வந்து எம்எம் வந்து அதிகம், இதுலேயே கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுவும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அது வந்து நம்ம இங்கே இருக்குது. இது வந்து கொஞ்சம் வெயிட் கம்மி. ஓகேங்களா, வெயிட் கம்மி. இது வந்து ஸ்கொயரும் இருக்குது. நம்ம ஸ்கொயரும் வாங்கியிருக்கோம், அது போக ரவுண்டு வாங்கியிருக்கோம்.
இதே போதும். ஓகேங்களா? இதே ஓரளவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. இது வந்து நம்ம பில்டிங் வந்து க்ளோஸ் பண்ண வரைக்கும், அதாவது பில்டிங் கட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு இதே தாங்க மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து நம்ம காந்திலேயே வச்சு ஒட்டி வச்சு பட்டோம். ஆனால் வந்து ஒட்டல, ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து எஸ்எஸ் தான். அதனால் வந்து கம்பல்சரி துரு பிடிக்காது. நாம என்ன இதில் தண்ணி மட்டும் தான் ஊற்ற போகிறோம், ஏதாவது வெயிட்டோ எதுவும் வைக்க போகிறதில்ல. அதனால இது வளையறதுக்கு வாய்ப்பு இல்லை, க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இதுதான் லேட்டஸ்ட்டு. வேறு ஏதாச்சும் லேட்டஸ்ட்டு இருந்தாலும் அடுத்த வீடியோவில் போடுறேன். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிக்க நண்பர்களே நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.